வாருங்க வாருங்க மணலி புது நகருக்கு, இங்கே வந்ததால பலனுண்டு பலருக்கு. வாருங்க வாருங்க மணலி புது நகருக்கு, இங்கே வந்ததால பலனுண்டு பலருக்கு. தலமபதி வாசலிலே தருமம் பெரிது என்றவரே, தலமபதி வாசலிலே தருமம் பெரிது என்றவரே, அது தவறாமல் நடக்குதையா தருமபதி வாசலிலே, அது தவறாமல் நடக்குதையா தருமபதி வாசலிலே. வாருங்க வாருங்க மணலி புது நகருக்கு, இங்கே வந்ததால பலனுண்டு பலருக்கு. சீரான தெச்சனமா தருமபதி இங்கிருக்கு, சீரான தெச்சனமா தருமபதி இங்கிருக்கு. பாராளும் வைகுண்டரு பலன் தருவார் உங்களுக்கு, பாராளும் வைகுண்டரு பலன் தருவார் உங்களுக்கு. தடைய நீக்கி தருவார் ஐயா படையா கூட வருவார், தடைய நீக்கி தருவார் ஐயா படையா கூட வருவார். விட பெற்று செல்லுவோர்க்கு வேண்டியதை தருவார் ஐயா, விட பெற்று செல்லுவோர்க்கு வேண்டியதை தருவார். வாருங்க வாருங்க மணலி புது நகருக்கு, இங்கே வந்ததால பலனுண்டு பலருக்கு. பசியாற்றும் எண்ணம் கொண்டு ருசியான அன்னம் தந்து, பசியாற்றும் எண்ணம் கொண்டு ருசியான அன்னம் தந்து, கதியற்று வருவோரை மதி கொடுத்து காப்பார். தேடி வந்த மக்களுக்கு தேவைகளை தருவார். வாடி நின்ற எங்களுக்கு வாழ வழி செய்வார். வாருங்க வாருங்க மணலி புது நகருக்கு, இங்கே வந்ததால பலனுண்டு பலருக்கு. மணவபதிநாதன் இங்கே மன்னராக இருக்கிறார், மணவபதிநாதன் இங்கே மன்னராக இருக்கிறார். கருணையோடு வாழ்பவரை கண்ணாக காப்பார், கருணையோடு வாழ்பவரை கண்ணாக காப்பார். தர்மம் செய்ய வருவோரை தர தரணியாள வைப்பார், தர்மம் செய்ய வருவோரை தரணியாள வைப்பார். தர்மபதி திருநடையில் சிறப்பு செய்து பார்ப்பார், தர்மபதி திருநடையில் சிறப்பு செய்து பார்ப்பார். வாருங்க வாருங்க மணலி புது நகருக்கு, இங்கே வந்ததால பலனுண்டு பலருக்கு. ஐயா வாருங்க வாருங்க மணலி புது நகருக்கு, இங்கே வந்ததால பலனுண்டு பலருக்கு.